ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முருங்கைக்கீரை பொரியல் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு ஒரு வெங்காயம், ஒரு ப காஞ்ச மிளகா, தேவையான அளவு தேங்காய் துருவி வச்சுக்கலாம். முருங்கைக்கீரையை வ கழுவி வச்சுக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி கடுகு பொரிய போட்டுக்கலாம். அது பொரிஞ்சதுக்கப்புறம் காஞ்ச மிளகா பிச்சு போட்டுக்கலாம். லைட்டாக வதக்கிட்டு நம்ம வெட்டி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா ப்ரௌன் ஆனதும் முருங்கைக்கீரையை சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரையை சேர்த்துட்டு நல்லா வதக்கணும். கொஞ்சம் வதங்கினதும் லைட்டாக ஒரு அரை டம்ளர் தண்ணி போல் விட்டு நல்லா அந்த தண்ணி வற்றுற வரைக்கும் வேக விட்டோம்னா லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வேகிற வரைக்கும் வதக்கி விட்டு அப்புறமா தண்ணி வற்றுனதுக்கப்புறம் தேங்காய் பூ சீவி வச்சதை தூவி விட்டு அதையும் போட்டு நல்லா கிளறினோம்னா நல்லா வெந்து வரும். தண்ணி அதுக்காக தான் ஊற்றுறோம். அந்த தண்ணியெலாம் நல்லா வற்றுனதுக்கப்புறம் தேங்காய் துருவலை போட்டு நல்லா கிளறுனா பொரியல் ரெடி ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங்.